இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். பிரியமானவர்களே, இன்று டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி புனித சிலுவை யோவான் குரு, இவரை பற்றி நாம் இன்று அறிந்து கொள்வோம். இவர் ஸ்பெயின் நாட்டில் காஸ்டில் நகரில் பிறந்தார். இளமையிலே தம் தந்தையை இழந்தார். தாய் வறுமையின் நிலையின் காரணமாக தன் 3 மகன்களையும் வளர்த்து வந்தார். யோவான் கடைசி மகன். இயேசு சபையிடம் இவர் கல்வி கற்றார். பின்னர் சிறிது காலம் நெசவு தொழிலில் ஈடுபட்டார். 21 வயதில் கார்மேல் சபையில் சேர்ந்தார். பின்னர் அவர் பல்கலைக்கழகங்கள் சென்று பட்டம் படித்து அவர் கார்மேல் சபையின் ஒரு துறவு நிலையை அடைகிறார். பிரியமானவர்களே, இந்த புனிதரை குறித்து பேச வேண்டும் என்றால் இவர் கார்மேல் சபையை திருத்தி அமைத்தவர். அதனால் பல துன்பங்களை தனக்குள்ளே அனுபவித்தவர். எங்களது சபையில் 51வது சங்கீதம், தமிழில் 50வது சங்கீதம், ஆங்கிலத்தில் 51. அந்த சங்கீதத்தை உணவு அருந்திய பின்பு உணவறையிலிருந்து கோவில் நமது சிற்றாலயம் வரைக்கும் சொல்லிக்கொண்டே வர வேண்டும். அப்படி சொல்லிக்கொண்டு வந்து இறுதியிலே நன்றி சொல்லி சொல்லுவோம். இந்த கார்மல் சபையிலே இந்த ஜபத்தை அவர்கள் சொல்ல தொடங்கியவுடன் அவருக்கு மிக துன்பத்தை கொடுப்பார்களாம், வேதனையை கொடுப்பார்களாம். இப்புகழ் திருப்பாடல், ஆண்டவரே, என் சபையினுடைய எல்லா ஞான காரியங்களுக்காகவும் நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார். பிரியமானவர்களே, இவர் சீர்திருத்த பணிக்காக 5 ஆண்டுகள் பணியாற்றுகிறார், சந்திக்கிறார். இவர் இந்த சீர்திருத்தத்தை மேற்கொள்வதற்கு உடன் பயணித்த ஒரு புனிதை உண்டு. அந்த புனிதை தான் புனித அவிலா தெரசால். ஒரு முறை இவர் அவிலா தெரசாவை சந்திக்க ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. 5 ஆண்டுகள் முயற்சிக்கு பின் இந்த சபையில் பெரிய சீர்திருத்தங்களை தெரசா, அவிலா தெரசா சீர்திருத்தத்துக்கு கொண்டு வர முயன்றார். ஏற்கனவே யோவான் தமது சபையில் இந்த சீர்திருத்தங்களை தொடங்கி கடுமையான ஒழுங்குகளை கடைபிடிக்க இசைவு பெற்றிருந்தார். இதை பற்றி அறிந்த தெரசாவும் ஓரிரு ஆண்டுக்கு பின் அத்தகைய கடுமையான கார்மேல் சபை தொடங்கப்பட்டது. கடுமையான கார்மேல் சபை தொடங்கப்பட்டது என்றால் தவ முயற்சிகள், ஜப முயற்சிகள், ஏகாந்தம், செருப்பின்றி நடப்பது, இப்படி பல கடுமையான தவ முயற்சிகளோடு கூடிய சபையாக புனித அவிலா தெரசா தூய சிலுவை யோவானோடு இணைந்து பணியாற்றி சபையை ஒரு புனிதமான பயணத்தை நோக்கி அழைத்துச் செல்கிறார்கள். இந்த கடுமையான கார்மேல் சபையில் முதல் உறுப்பினராக சேர்ந்தார் நமது திருச்சிலுவை யோவான். 23 ஆண்டுகள் இந்த சபையில் பல பணிகளை ஆற்றினார். சீர்திருத்தம் பெற்ற சபையில் சேர்ந்ததினால் அவருக்கு வந்த நெருக்கடி, சிறுமை, தப்பான எண்ணங்கள், ஏன் சபைக்குள்ளே சிறைவாசம் அனைத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். பார்த்துக்கோங்க, சிறைவாசம் உள்ள வச்சு அடைச்சிருவாங்க, சாப்பாடு இருக்காது, அடிப்பாங்க, துன்பப்படுத்தியிருக்கிறாங்க. சபைக்குள்ளே கடினமான துன்பத்தை ஏற்று அவர் அனுபவித்த துன்பத்தை அந்த சபை தொடர்ந்து வாழ இன்றும் பல குருக்களை கொண்டு திரு அவை முழுவதும் பரவியிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட கார்மேல் சபை சீர்திருத்தவாதியாக பல புத்தகங்களை எழுதி நம் ஆண்டவர் இயேசுவை நெருங்கி சென்று பணி செய்வதற்கு இவர் சென்றிருக்கிறார். ஒரு நிகழ்வை உங்களிடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு முறை இவரை கள்வர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். இவரிடம் ஏதாவது பணம் இருக்கும் என்று இவரிடம் இருந்த பணப்பை மற்ற பைகளை பறிக்க முயல்கிறார்கள். வந்தவங்க கேட்குறான், ஏதாவது பையில் இருக்காயா? என்கிட்ட ஒன்றுமே இல்லையே. ஒன்றும் இல்லையா? அதில் என்ன வச்சிருக்கிற? அங்கே பாரு, இங்கே பாரு, அரட்டி எடுக்கிறாங்க. கடைசிக்கு ஒன்றும் இல்லை. அப்போ அந்த திருடர்கள், அந்த கள்வர்கள் போகிறாங்க. போன உடனே ஒரு பைக்குள்ளே சட்டப்பையில் கையை விட்டு பார்க்குறாரு. அங்கே பார்த்தா மூலையில் சில நாணயங்கள் இருந்தது. உடனே இவர் என்ன செய்கிறார்? திருடர்கள் கள்வர்கள் சென்ற திசையை நோக்கி ஓடி சென்று உரத்த குரலில் கூப்பிடுகிறார் அவர்களை. இந்த நாணயங்களை உரத்த குரலில் அவர் கூப்பிட்டு அவர்களிடம் தன்னிடமிருந்த அந்த 1-2 நாணயங்களை கொடுத்து விட்டார். அந்த திருடர்கள் எத்தனை வியப்பு அடைந்தார்கள் எனில், அவர்களை கவர்ந்து கொண்ட அத்துணையும் அவரிடமே கொடுக்கிறார்கள். பிரியமானவர்களே, திருடர்கள் திருடுவதற்கு ஒன்றுமில்லை என்று சென்றவர்களை ஏதோ ஒரு ஓரத்தில் 2 நாணயங்களை இருந்ததையும் கொண்டு கொடுத்து திருடர்கள் அழைத்து கொடுத்தார் என்றால் பாருங்கள், எவ்வளவு மகத்தான காரியம். திருடர் என்ன செஞ்சாங்க? எங்கெல்லாம் கொள்ளையடிச்சாங்களோ அத்தனை அவர் கையில் கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. பிரியமானவர்களே, நமக்கென்று இல்லை என்று திருடனாக இருந்தாலும் கொடுத்து வாழுகின்ற உள்ளத்தை மட்டுமல்ல, கடுமையான தவம், ஜெபம், ஏகாந்தம், தனிமை என்று வாழ்ந்து கார்மேல் சபையின் ஒரு சிறந்த சீர்திருத்தவாதியாக இருந்து சபையை வளர்ச்சி திட்டத்திற்கு கொண்டு சென்றது போல நாமும் நமக்கென்றும் இது வாழாது இறைவனுக்கென்றும் இறைவன் படைத்த இந்த உலகத்திற்கென்று வாழுகின்ற பொழுது இறைவன் நம்மை ஆசீரால் நிரப்புகிறார். இப்படிப்பட்ட அற்புதமான சீர்திருத்தம் கொண்ட புனித சிலுவை யோவானை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். Saint John of the Cross, pray for us. Amen.